இதுல என்ன தப்பு இருக்கு?
அது தப்புனே, தப்பு. அப்புறம் தப்புடான்றுவேன். அப்புறம் நான் வெளியே உள்ள உள்ள இருந்து ஒரு மிருகம் வந்துடும். தப்பு தானேப்பா? ஏப்பா அந்த பையன் செத்து போய், நம்ம கேப்டன் செத்து போய், சாரி கேப்டன் செத்து போய் அந்த பையன் முத நாலு வருஷம் கழிச்சு, ஒம்பது பன்னெண்டு வருஷம் கழிச்சு நடிக்க வரான். என்னை வச்சுதான் நீ தமிழ்லைன் வந்து கிரியேட் அண்ணே வீடியோலாம் போட்டுனே, எனக்கு அந்த மாதிரிலாம் தேவை கிடையாதுண்ணே.
வீடியோ எப்படி போயிருக்கு பாத்தியா இல்லையா?
போங்கண்ணே. இதை ஒரு பிரச்சனையா எடுத்து போடுறீங்களாடா? இதெல்லாம் போட்டேன்னு வச்சுக்க, நான் யாருன்னு உனக்கு காட்டிடுவேன்.
கூட என்ன வந்து அவ்வளோ வெஞ்சன்ஸாக திட்டுறாங்க. ஏங்க உங்களுக்கு நான் அப்படி என்னங்க பண்ணேன்?
நேஷனல் அவார்ட் லோடிங்னு சொல்லிட்டேனே.
பண்ணியிருக்கிறாரு. நான் அடுத்த அவார்டு கன்ஃபார்ம் இருக்குது படத்துக்கு.
அவர் நடிப்பின் அசுரனே அவர் தான் ப்ரோ.
இல்ல இல்ல நல்லா இருக்கு. அவ்வளோ
என்ஜாய் பண்ற மூவி இல்ல சார் ஆக்சுவலி இது வந்து.
எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது படம்.
தனுஷ் சாரோட ஆக்டிங் எப்படி இருந்தது? ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்றது எப்படி இருந்தது?
நேஷனல் அவார்ட் லோடிங் கண்டிப்பா தொண்டை போயிடுச்சுங்க. இல்ல இல்லைங்க, கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சுங்க. ஓகே, பார்த்துட்டு தானேங்க வந்தோம். இது என்ன சொல்றது, லைக் ஒரு யூனிக்கான படம், அன்எக்ஸ்பெக்டட் ஒன். சொல்லவா வேணும்? நேஷனல் அவார்ட் லோடிங்னு சொல்லிட்டேனே.
படம் full and full full space இருக்கா அவருக்கு? இல்ல வந்து இன்னொரு ஆக்டர் பண்ற அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியா வச்சிருக்காங்க?
Full space.
படம் ஃபுல்லாமே இருக்காரு.
Yes, throughout.
Bro
Nice nice.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, சூப்பர். நல்லா நல்லா என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்கு படம். அவர் சொல்லவா வேணும், நான் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. நான் அடுத்த அவார்டு கன்ஃபார்ம் இருக்குது படத்துக்கு. படத்துக்கு அவார்டு வருதோ இல்லையோ, ஒரு ஆக்டிங்க்கு அவார்டு வரும் கன்ஃபார்ம். அது கதையை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸ்பாயில் பண்ண விரும்பல. மெசேஜ் இருக்குது, மெசேஜ் உள்ள படம் தான் இது. போர் அடிக்காது, பார்க்கலாம். மெசேஜ் சொல்கிற படம்னால இதுவாக இருக்கிற வைக்காதீங்க, மாஸ் படமாக தான் இருக்கும்.
கம்மியாக இருந்து ப்ரோ படம், சூப்பர் ப்ரோ. என்ட்ரி வந்து அண்ணன் கொடுத்த நடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவர் நடிப்பின் அசுரனே அவர் தான் ப்ரோ. செம்மையா அந்த கையா இருக்கட்டும், வேற லெவலு ப்ரோ, செம்ம ப்ரோ. கண்ணு தண்ணி ஊத்தாத குறை தான் ப்ரோ.
இல்ல இல்ல நல்லா இருக்கு அவ்வளோ.
சொன்னேன் கேட்காதீங்கன்னு. kubera படம் கண்டிப்பாக பாருங்க. தனுஷ் ஃபேன்ஸுக்கு க பிடிக்கும். ஆனால் தனுஷ் ஃபேன்ஸ் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அது போர் அடிக்கும். படம் ஓரளவுக்கு தான் இருக்குது, சுமாராக இருக்குது, பார்க்கலாம். ரஷ்மிகாக்காக வந்து பார்க்கலான்னா கூட ராஷ்மிகாவுக்கு கூட நீங்கள் அந்த அளவுக்கு காட்டலடா, அப்புறம் எங்கே வந்து பார்க்கறது?
ஆமாம் ஆமாம்.
அப்படின்ற மாதிரி இருக்குல்ல? ஓகே.
அதனால் அவங்களுக்கும் சின்ன ப்ளே தான் அது.
ஓகே.
ஃபைன். அதாவது அவங்களோட அவங்கவுங்களோட ஆக்டிங்கை வந்து அவங்க டவுன் டு எர்த்தாக கொடுத்துருக்காங்க. டெடிகேஷன் லெவல் அதில் நல்லாவே தெரியுது. படத்தில் சொல்ல வர கருத்தும் சிறப்பான கருத்து தான். அந்த கருத்து வந்து படத்தோட கருத்தாக நின்றாமல் அது ஒரு நடைமுறையில் செயல்பாட்டில் இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
இது ஒரு தெலுங்கு படமா இல்லை தமிழ் படமா?
தமிழ் படம் தான். ஏன் நாகார்ஜுனா நடிச்சிருக்கனால நீங்கள்?
ஆக்சுவலா இல்ல, டேரக்டருமே அவரு தானே, தெலுங்கு டேரக்டர் தான். ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப
இல்லை இல்லை, தெலுங்கு இதில் தெலுங்கு சாயலே இல்லை.
ஓகே.
படத்தில் தெலுங்கு சாயல் இல்லை. ஒரு தமிழ் படம் மாதிரி தான் இருக்குது. படத்தில் தெலுங்கு சாயல் இல்லை.
படம் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ என்ஜாய் பண்ற என்ஜாய் பண்ற மூவி இல்லை சார். ஆக்சுவலி இது வந்து என்ஜாய் பண்ற மூவி கிடையாது. இது வந்து ஒரு சோசியல் மெசேஜுக்காக நம்மளுக்கு எடுத்திருக்காங்க. தனுஷ் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயம் எஃபர்ட் போட்டிருக்காரு சார். அவர் இன்டர்வியூல நம்ம பார்த்தோம்ல, சம்திங் அவர் ஒரு டென் டேஸ் வந்து திருப்பதி சைடில் வந்து பெக் பண்ணுறது இதுக்காக நிறையவே எஃபர்ட் போட்டோம், ரியல் அந்த கு- குப்பையிலலாம் நாங்கள் இருந்தோம் அப்படின்னு அந்த சீன்லாம் நிறைய வந்திருக்கு. அது நம்ம அந்த ஃபீல்லாம் பண்ண வச்சிருக்காங்க. அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு வந்தவங்களுக்கு அந்த சீன் வந்து ஓ இப்படி தானா அந்த சீன் அப்படின்றத நம்மளை வந்து நிறைய வச்சு வச்சிருக்காங்க.
அந்த சீன்லாம் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி? அந்த பிச்சை எடுக்கிற மாதிரியா இருக்கட்டும்.
நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப ரியாலிட்டியா இருக்கு.
இல்லை நடிக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எந்த சீன்லுமே ரியாலிட்டியாக இருக்கிறாரு. சம்திங் ஒரு அவரோட பாடியிலே ஒரு விஷயம் இருந்தது, அதை கடைசி வரைக்கும் அவர் எடுத்துட்டு வந்தார்.
ஓகே. இது வந்து இப்போ ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு டேரக்டர். ஸோ இது தமிழ் படமா தெலுங்கு படமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
சார் ரெண்டுமே கலந்தா இருக்கு.
ஓகே.
தமிழ் பியூரா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு மாதிரி பயங்கர லேகாக இருக்கும். தெலுங்கு மூவி தமிழ் மூவி பார்க்குறவங்களுக்கு இது ஓகே, புரியும்.
எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு ஆக்சுவலாக தனுஷ் படம், தனுஷ் இந்த படம்?
தனுஷ் வந்து பெருசாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்குமே நம்மளுக்கு வந்து ஸ்டோரியை புரிய வைக்கணுன்றதுக்காக டேரக்டர் ரொம்ப ட்ரை பண்ணிருக்கிறாரு. லாஸ்ட் கிளைமேக்ஸில் நம்மளுக்கு நிறைய எமோஷனல் சீன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ மூவி பார்க்கலாம்.
ஸ்டோரி புரிஞ்சுதா இல்லையா?
ஆ புரிஞ்சுது சார். நம்மளுக்கு புரிய வச்சாங்க, எந்த எந்த இந்த ஸ்டோரி எதை எதை எடுத்துகிட்டு போய் மாரல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு புரிய வச்சாங்க
ராஷ்மிகா தனுஷ் அவங்களோட பேர் எப்படி இருக்கு இந்த படத்துல?
சார். இதில் பேரே காட்டல சார் அவங்களுக்கு.
ஓ, அப்படியா?
ஆக்சுவலி அவங்களுக்கு க்ளவுஸ்ன்னு எதுவுமே கிடையாது. தென் அந்த கதைக்காக அவங்க ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க.
ஆனா படத்துல மெசேஜ் ஏதாச்சும் இருக்கா?
ஆ மெசேஜ் வச்சிருக்காங்க.
ஓகே. என்ன டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்காங்களா படத்துல?
ஆ ட்ரை பண்ணியிருக்காங்க சார். அது எல்லாருக்குமே கண்டிப்பாக புரியும்.
டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் மேலே போகுது.
ஆமாம், அதான் அதுதான் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
எப்படி இருக்கு? ஏதாச்சும் அங்கங்க கொஞ்சம் நல்லா சீன் இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
எனக்கெல்லாம் எப்படா என்னடா இன்டர்வல் எப்படா விடுவாங்க, ஒருவேளை விடாமலே படம் ஒரு அப்படியே ஃப்ளோவாக போதோ அப்படின்லாம் தோணிருச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் அந்த டூரேஷன் மட்டும் கம்மி பண்ணியிருந்தா படம் நல்லா இருந்திருக்கும்.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு? அந்த பெக்கர் அப்படின்ற ஒரு சீன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு.
அது அதான் அவர் வந்து ஒரு பிச்சைக்காரனாக நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு அவ்வளோ பெரிய ஆக்டராக அவர் இருந்துட்டு இப்படி ஒரு பிச்சைக்காரனாக நடிக்கிறது வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் அவருக்கு. அந்த மாதிரி கரியை பூசி ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ரோட்டில் நடந்து செருப்பு இல்லாமல் ஒரு குப்பை வண்டியில் விழுந்து அந்த அளவுக்கு அவர் நடிச்சிருக்கிறது வந்து பெரிய விஷயந்தான்.
பெரிய விஷயம்.
உண்மையிலே பெரிய விஷயந்தான்.
இப்போ ஹாலிவுட் பாலிவுட் கோலிவுட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஒரு சம கலை கலக்கிட்டு இருக்கா. அப்படி இந்த படத்துக்கு வேற லெவல் ஒரு அவார்டு ஏதாச்சும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஆ நடிப்புக்காக வாங்கலாம், ஆனால் படத்துக்காக வாய்ப்பு.
ஓகே. படத்துக்காகலாம் ஒன்றும் கிடையாது. என்ன எதிர்பார்த்தீங்க படத்துல? ராஷ்மிகா அந்த தனுஷோட கெமிஸ்ட்ரி ஏதாச்சும்?
நான் அதான் என்ன நினச்சேன்னா, நிறைய லவ் சீன்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய கிஸ் சீன்ஸ்லாம் இருக்கும், ஆக் சீன்ஸ்லாம் இருக்கும் அப்படிலாம் நினச்சேன்.
Okay okay
சரி, அட்லீஸ்ட் ராஷ்மிகாவாடியா ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸில் ஒரு குட்டை பாவாடையில் குட்டை கவுன்லலாம் காட்டுவீங்கன்னு பார்த்தேன்.
okay okay.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஃபுல் சுடிதாரு, அதுக்கு மேலே ஒரு சாலுன்னு போட்டு மூடிட்டீங்க.
எனக்கு வருத்தம் தான். ஓகே.
இப்போ வர சின்ன சின்ன படத்துல நிறைய சீன்ஸ்லாம் நிறைய வைக்கிறாங்க.
அதனால்
ஒரு நல்ல ஒரு ம- பெரிய படம் வேற, ஏன் இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்ட்டு நீங்க தான் கேட்கணும் ஆடியன்ஸா.
வைக்கலையே, கேளுங்க ஏன் வைக்கலன்னு கேளுங்க. நீங்கள் தான் கேட்கணும். ஆடியன்ஸாக நான் கேட்டால் மட்டும் இப்போ அடுத்த தடவை படத்தில் வச்சிருவீங்க.
விடுங்க, அடுத்தது உங்களே போட்டுருவோம் ஆடியன்ஸா.
போங்க. ஏங்க பார்ப்போம். ம் ரேட்டிங்கா அஞ்சுக்கு மூணு.
ஓகே, ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க? Thank you thank you so much.
Thank you.
படம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் மேலே போகுது டியூரேஷன். எந்த இடத்துலையும் லாகா இல்லையா உங்களுக்கு?
ஆ சார், இருக்கு, லேக் நிறைய இருக்கு. ஆனால் நம்மளுக்கு சொல்கிற மெசேஜ் அவங்க ப்ராப்பராக சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு குட் மூவி தான்
ஓகே, படம் பார்க்குறப்ப ஏதாச்சும் ஒரு சீன் உங்களோட லைஃப்ல ஏதாவது கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கா, நம்ம எடுத்துக்கிற மாதிரி?
சார். இதுக்கப்புறம் மேபி நம்ம சொசைட்டியில் எதனா ஒரு இடத்துல போகும்போது யாராவது நம்ம கிட்ட கேஷ் கேட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக நம்மள அறியாமல் எடுத்து கொடுப்போன்றது இந்த மூவி ஒரு நல்ல விஷயம் கொடுத்துருக்கு சார்.
ஓகே, நல்ல ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
கொடுத்து
ஓகே, ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
நா நாகார்ஜுன் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ நாகார்ஜுனா அவர் ரோல் நல்லா பண்ணியிருக்காரு சார். அவர் பர்டிகுலர் ரோல் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா மூவிலையும் அவரோட நம்ம ஒரு ரோல் பார்த்துருப்போம், அவர் கரெக்டாக அந்த ரோலை பண்ணியிருக்காரு
இது படம் தனுஷ் படம் மாதிரி இருக்கா, நாகார்ஜுன் படம் மாதிரி இருக்கா?
சார். தனுஷ் மூவின்னு சொல்ல முடியாது, நாகார்ஜுன் ஒரு நல்ல மூவி, அவ்வளோதான்.
ஒரு நல்ல படம்.
ரெண்டு பேருக்கான மூவி இது இல்லை. மேபி தனுஷ்க்கு நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று பார்ப்போம்ல, அது எதுவுமே எந்த இடத்துலையுமே அவர் காட்டவே கிடையாது. நாங்களும் ஏதோ ஒரு இடத்துல வந்து தனுஷோட ஆக்டிங் வந்துடும் அந்த இடத்துல, தனுஷ் ஒரு மாஸ்க் காமிப்பார், ஒரு ரிவேஞ்ச் எடுப்பார், அந்த மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. டோட்டலி வந்து அவர் வேற மாதிரி நடிச்சிருக்கிறாரு.
ட்ரைலரில் தனுஷ் வந்து நாகார்ஜுனை கொல்ற மாதிரி ஒரு சீன் இருந்தது.
ஆ சார், அது மாதிரிலாம் இல்லை, கிடையாது.
ஸோ அந்த அந்த மாதிரிலாம் இல்லை. சஸ்பென்ஸ் ஏதாச்சும் இருக்கா படத்தில்? ஏதாச்சும் வேறு எதனா கேமியோ பண்ணியிருக்காங்களா படத்தில்?
கேமிலாம் இல்லை சார், கேமிலாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
ஆனால் ஸ்டோரி நல்லா இருக்கு. நம்ம டிஃப்ரென்ஸாக நிறைய விஷயம் ஒரு எமோஷ்னலாக ஒரு இடத்துலலாம் நிறைய பேருக்கு எமோஷ்னல் லாக் ஆகும். மேபி நீங்கள் மூவி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்.
Okay, thank you.